வணக்கம். இப்போ நம்ம வந்து திருவண்ணாமலையில் இருக்கிற விசிறி சாமியார் யோகி ராம் சுரத்குமாரோட 106வது ஜெயந்தி விழாவுக்கு போகிறோம். திருவண்ணாமலைக்கு போகல, அதனால் இங்கேயே அவரோட கோயில் இருக்குது சேலத்தில். சேலத்தில் சாரதா காலேஜ் ரோடு, இது மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து குறுக்க போகிறோம், பெரிய புது ரோடு. அந்த ரோட்டு உள்ள கோயில் இருக்குது, அங்கே போகிறோம். சாரதா காலேஜ் மெயின் ரோட்டில் வந்து உள்ள அழகாபுரம் பெரிய புதூர், அந்த ரோட்டு உள்ள கடைசியாக வந்தோம்னா அரசு உயர்நிலை பள்ளி இருக்குது. அது பக்கத்துலேயே ஒரு ரோடு. அந்த ரோட்டில் தான் இப்போ அந்த ரோட்டில் லாஸ்ட்டாக போனால் ஐயாவோட கோயில். வாங்க போகலாம்.
யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகுமார்.
கண்ணா கண்ணா ஓடி வா கண்ணா மூச்சி ஆடலாம்.
அண்ணாமலை
தெருவினிலே கல்லா
மண்ணாடலாம்.
சிரட்டை உண்டு விசிறி உண்டு சேர்த்து வைத்தே ஆடலாம்.
சிரட்டை உண்டு விசிறி உண்டு சேர்த்து வைத்தே ஆடலாம்.
கயிறும் உண்டு கம்பும் உண்டு கையில் தூக்கி ஆடலாம்.
கையிடம் போடலாம் அங்கும் இங்கும் ஓடலாம்.
வேண்டியவர் பிடித்து கொண்டால் வெடிச்சிரிப்பு சிரிக்கலாம்.
சின்ன குழந்தையாய் தோன்றுவான், மனதில் தெய்வ குழந்தையாய் ஒன்றுவான். என்னென்னவோ பல பாடல்கள் ஞானம் எண்ணி வீசுதே. கண்ணில பேரொளி வீசுதே, அதை காண்பதற்கே மிக கூசுதே. எண்ணரும் ராம்.
ஈரேழு புவனத்தில் காண கிடைக்காத சீர்மிகு கழல் நின்ற சிங்கார ஊஞ்சல் மருதனை நீக்கி அருள் சுரக்க வந்த ஸ்ரீ.